ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல குழந்தையே, சட்டென என் வேலை தொடு. இன்று செவ்வாயில் உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் கிடைக்கும். சில காலமாகவே நீயாகவே இல்லை. ஆம் செல்லமே, உன் மனதில் பல யோசனைகளையும் பல குழப்பங்களையும் போட்டு வருந்து கொண்டே இருக்கிறாய். அவற்றையெல்லாம் என்னிடம் விட்டுவிடு. உன் முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய அத்தனை குழப்பங்களையும் தொல்லைகளையும் சரி செய்து உனக்கானது உன்னிடம் கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது உன் வீடு தேடி வந்து விட்டேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. பொறுமையாக இரு. எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா என்று என்னை கைகூப்பி வணங்கி, நான் உன்னையே நம்பிக்கொண்டிருக்கிறேன். என் வாழ்வில் உள்ள அத்தனை விஷயங்களையும் சரி செய்து எனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பாயா முருகப்பெருமானே என்று குழப்பத்தோடு என்னை பார்த்து கேள்வி கேட்டாய். நீ கேட்ட அனைத்தையும் என் கரங்களில் இருந்து இவ்வாறு உனக்கு நான் தரப்போகிறேன். நீ எதற்காக பயப்பட வேண்டும்? நீ இப்பொழுது போராடிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வேதனைப்படுகிற விஷயத்தை நான் உனக்காக முடித்து கொடுக்கப் போகிறேன். இதோ என் வேலை தொட்ட நேரம், அந்த நல்ல நேரம் வந்ததனால்தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. இதை பார்த்த நொடி, இதை தொட்ட நொடியில் உன் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான். அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல் தெரியவில்லையானாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகவே இருக்கும். நடக்கும் எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டம் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறதும் எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதானே. ஆகவே வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய். வேண்டியது கிடைக்காத போதும் இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய்தானே. இது எல்லாம் உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைக்கிறதற்கும் உனக்கான வாழ்க்கை முன்னேற்றத்தை தருவதற்கான பல சோதனைகளை தருவதற்காக மட்டும்தான் நான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன்.
இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் நீ பொறுமையோடு இருந்தீனா எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உன்னை வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் உன்னிடம் வந்துவிட்டது. நீயே ஆச்சரியப்படுவாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது உன் கையில் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவமும் பெற்ற நீ என்னுடைய செல்ல பிள்ளை இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் போதும் நேர்மையில் தவறாமல் உண்மைக்கு மாறாமல் நடக்கிறாயான்னு தான் நான் உன்னை சோதித்தேன். நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நாடி வர்றியா, அல்லது அந்த நேரத்திலும் உனக்கு உதவி செய்ய தோணுதான் உன்னை சோதனை செய்தேன். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாகவே மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாக மாறிவிட்டது. உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு காத்திரு. மகிழ்ச்சியோடு மனம் குளிரவும் செய்வாய். இதோ உனக்கானது நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் வழங்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இதோ இந்த உலகம் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறேன். ஏனென்றால் நான் வைத்த பரீட்சையில் நீ ஜெயித்து விட்டாய் என் செல்லமே. கவலைப்படாமல் இரு. உன் பொறுமையே என்னை ஈர்த்து விட்டது. பொறுமை என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். உனது துயரங்களை முழுவதுமாக விளக்கப் போகிறேன். உனது பாரத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் எதற்காகவும் கலங்க வேண்டாம். இதோ உன் சோதனை காலத்தை உன் முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. வலி கொடியதுதான், அதனாலும் தன்னம்பிக்கையை மட்டும் எக்காரணம் கொண்டும் இழக்க வேண்டாம். ஏனென்றால் வாழ்க்கை என்பது கடல் போலானது, மிக பெரியது. நீ நீச்சல் இட்டு வரத்தான் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக மூழ்கி விடாமல் உன்னை நான் காப்பாற்றுவேன். நினைப்பது எல்லாமே நடந்து விடாதுதான். ஆனால் நீ நினைக்காதது எல்லாம் எதுவும் நடக்காமல் போகாது. நான் சொல்வது சரிதானே? அதை மட்டும் புரிந்து கொள். சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக எடுக்க வேண்டாம். மற்றவர்கள் மீது அதிகாரம் செலுத்த முயற்சி கூட எடுக்க வேண்டாம். ஏனென்றால் எப்போதும் தொண்டனாகவே இரு. எல்லா வலிமையும் சந்தோஷமும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். ஏன் சொல்கிறேன் என்றால் உனக்கு வலிமை இருந்தாலே போதும். நீ யாரையும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் சக்தியால் முயற்சி எடுத்து எதையும் செய்து விடுவாய்.
மற்றவருக்கு நீ தலைமையாக தலைவனாக இருக்க நினைத்தாலோ விரும்பினாலோ உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொருடம் இருந்தும் பகை, கோபம், பொறாமை அவையெல்லாம் உன்னை நீயாக ஏற்படுத்தி விடுவாய். தேவையா இது உனக்கு? வேண்டவே வேண்டாம். இறைவனின் கையில் நீ ஒரு கருவி என்பதை மட்டும் தெரிந்து கொள். உனக்கு எது சிறந்ததோ அதை இந்த முருகப்பெருமான் தெரிந்து கொண்டு உனக்கு அதற்கான செயல்களில் வடிவமைப்பேன். அதற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உன்னை எப்போதும் நான் நிச்சயமாக பாதுகாப்பேன். உன்னை கண் இமை போல் காத்து வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களுடனும் செழிக்க வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ நினைக்கும் எல்லாமே உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம், இப்பொழுது நீ உன் காரியத்தை தேவையான செயலை முயற்சியுடன் செய்து பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி உனக்குத்தான். என்னை முழுவதுமாக நம்பு. நிச்சயம் கூடிய விரைவில் உன் காரியங்கள் எல்லாம் கைகூடப் போகிறது. எதிர்பார்க்காதவாறு உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாற எல்லாமே நான் செய்யப் போகிறேன். இந்த முருகப்பெருமான் அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் தேடி வரச் செய்வேன். இதோ உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் குணத்தை உனக்கு நான் அதிகப்படுத்துவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும். இந்த முருகப்பெருமானை நம்பு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். உனக்கான நல்ல திட்டம் ஒன்று போட்டு வைத்திருக்கிறேன். அது உனக்கு தெரியாது. ஏனென்றால் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் உன் முருகப்பெருமான் நான் நிச்சயமாக தருவேன். ஏனென்றால் என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கத் தொடங்கிவிட்டது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.